உண்மையான கிறிஸ்துமஸ். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். காட்சி 1. இடம் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணன், அண்ணனின் மனைவி.
பழம் நல்ல டேஸ்டாக தான் இருக்கு. கிலோ 40 ரூபா. ரொம்ப டேஸ்டாக இருக்கு.
40 ரூபாதாம்மா. சம்பாதிக்கிறதுக்கு நான் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். மனுஷன் இருக்கிற டென்ஷனுக்கு.
நீங்க சம்பாதிக்கிறதுக்காக நான் பழம் கூடமா திங்கக்கூடாது.
இந்த எடக்கு பேச்சுல என்கிட்ட பேசாத பாத்துக்க.
நீங்க சும்மா இருங்க, அதை இதைன்னு பேசாதீங்க. நான் சொன்ன விஷயம் என்ன ஆயிட்டுங்க? கிறிஸ்மஸ் வருது, உங்க சேலரி எங்க, போனஸ் எங்க? ஒன்றும் இல்லை.
சேலரி தான் போடுவானா, போனஸ் எல்லாம் போட மாட்டான்னு சொல்லிட்டான். அதனால இந்த வருஷம் கிறிஸ்துமஸுக்கு ஒண்ணும் கிடையாது பாத்துக்க. வார சம்பளத்துல ஒரு 500 600 எடுத்துக்க. நம்ம ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துரு. எனக்கு Dress வாங்கலைனாலும் எனக்கு பரவாயில்ல.
சும்மா இருங்க. வருஷத்துல ஒரு நேரம் தாங்க கிறிஸ்மஸ் வருது. என்னால 500 600 ரூபாய்க்கெல்லாம் சேலை எடுத்து கொடுத்த முடியாதுங்க.
எப்பல புரியாம பேசுற நீ? போனஸ் தர வந்த போய் தானே நான் சண்டையை விட முடியும்? லூசு மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
ஆமா, நீங்க செய்யற வேலை அந்த லட்சணத்துல இருக்கோ என்னமோ, அதனாலதான் போனஸும் தர மாட்டிருக்கான், சம்பளமும் தர மாட்டிருக்கான்.
எவ்வள பைசா இல்ல, அவ்வளவுதான். குடுக்கிற சம்பளத்தை வச்சு செலவு பண்ண கத்துக்க. கிறிஸ்துமஸ் ஏசப்பாக்கு தான் பிறந்தாரு, உங்களுக்கு எல்லாம் கிடையாது. அதை நினைச்சுக்க.
வருஷத்துல ஒரு முறை கிறிஸ்மஸ் எதுக்குங்க வருது? நல்ல புது துணி எடுக்கணும், நல்ல மட்டன் கிட்டன் ஆக்கி சாப்பிடணும், வெடி வெடிக்கணும். ஒன்னும் கிடையாது, சம்பளம் இல்ல, போனஸ் இல்லன்ட்டு. எனக்கு தெரியாதுங்க, பைசாவோட வாங்க.
எவ்வள பைசாலாம் இல்ல பாத்துக்க. நான் ஒன்னும் ரிசர்வ் வங்கி வச்சிருக்கல உன்கிட்ட பணத்தை அச்சடிச்சு வந்து கொட்டுறதுக்கு. பைசா மரமும் வைக்கல, உன் மடியில பறிச்சு கொண்டு வந்து போட. நீ நினைச்ச நேரம்லாம் பைசா கேட்க நான் கொடுத்துட்டு இருக்க முடியாது. கிறிஸ்துமஸ்க்கு கபோர்டு நிறைய சேலை இருக்கலாம், அதுல ஒரு சேலை எடுத்து கொடுத்துட்டு வா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. வந்துட்டா என் உசுரை எடுக்க.
சும்மா பைசா பண்ற முடியாது, சும்மா பேச்சு மட்டும் நல்லா பேசிக்கிட்டே இருங்க.
காட்சி 2. இடம் தம்பியின் வீடு. பங்கு பெறுவோர் தம்பி, தம்பியின் மனைவி ரோசி அக்கா.
இந்தாங்க காப்பி.
என்ன அதுக்குள்ள காபி போட்டாச்சோ?
ஆமாம், வேற என்ன? நீங்கள் 1,00,000 ரூபா கொடுத்தீங்கல்ல, அதில் வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தாச்சு, அப்புறம் எனக்கு சேலை எடுத்தாச்சு, அப்புறம் தசமபாகம் எடுத்து வச்சாச்சு, அத்தை மாமாவுக்கு துணி எடுக்க பணம் எடுத்து வச்சிட்டேன், அப்புறம் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்ய ஹெல்ப் பண்ண கொஞ்சம் பணம் எடுத்து வச்சாச்சு, அப்புறம் வீட்டில் பல்பு எல்லாம் சரி செய்யணும், ஏதாவது எலக்ட்ரிஷியன் இருந்தால் கால் பண்ணி வர சொல்கிறீங்களா?
ஆமா, அந்த எலக்ட்ரிஷியன் வேற ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டானே. சரி, நீ வேணா அந்த ரோசியா கிட்ட கேட்டு பாரு, வேற ஏதாவது எலக்ட்ரிஷியன் இருக்கானான்ட்டு.
ஆ சரிங்க, சொல்கிறேன். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு இப்போ கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காருங்க. உண்மையிலேயே கர்த்தரை நம்புறவங்களுக்கு ஒரு குறையும் வராதுன்னு சொன்னது போல் கர்த்தரை நம்ம நல்லா இப்போ ஆசீர்வாதமாக வச்சுருக்காருங்க.
ஆமாம்மா, கண்டிப்பா கடவுள் நம்மள ரொம்ப ஆசீர்வாதமா வச்சிருக்காங்க.
காட்சி 3. இடம் தம்பியின் வீடு.
பங்கு பெறுவோர் தம்பியின் மனைவி ரோசியக்கா.
ரேவதி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ வாங்க மாமி, உங்களுக்கு தான் கால் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன வேலையா?
வீட்டில் சீரியல் பல்பு எல்லாம் மாட்டணும், ஏதாவது எலக்ட்ரீஷியன் எதுவும் இருந்தால் சொல்வீங்களேன்னு தான்.
பக்கத்துல தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி போன் பண்ணுவோம்.
ஆ சரி மாமி.
கிறிஸ்துமஸ் துணிமணி எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சு மாமி, 1500 ரூபாய்க்கு பட்டு சாரி எடுத்திருக்கேன்.
கொஞ்சம் ஜாஸ்தியா எடுக்க வேண்டியதானே? 1,00,000 ரூபாய் வந்திருக்குல்ல, 5000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு.
இல்லை போதும் மாமி, போன வருஷமும் 1500 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். அதே சும்மா கபோர்டில் தான் இருக்குது கொடுக்காம.
காட்சி 4. இடம் அண்ணனின் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணனின் மனைவி ரோசியக்கா.
ஏ கீர்த்தி அக்கா, வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரே சத்தமா இருக்க மாதிரி இருந்துச்சு.
வாங்கக்கா, உட்காருங்கக்கா. கிறிஸ்துமஸ் வருதுக்கா, எவ்வளவு செலவு இருக்கும்? போனஸும் கிடைக்கல, இந்த சம்பளமும் கிடைக்கல.
இப்பதான் உங்க குழந்தை பொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டு வாரேன். அவ புருஷனுக்கு 50,000 போனஸும் 50,000 சம்பளமும் கிடைச்சிச்சாமே.
என்னக்கா சொல்றீங்க? 1 லட்சமா?
ஆமா, நாளைக்கு வீட்டுக்கு வெள்ளை அடிக்க ஆள் பாருங்க, வீட்டு வேலை செய்ய செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அதுதான் உன்னையும் பார்த்துட்டு போலான்னு ஓடி வந்தேன். கிறிஸ்துமஸ்க்கு துணிமணி எடுத்தாச்சா?
ஏதோ எங்க எடுக்கக்கா, ஒண்ணு இல்லாம வந்தா பாருங்க 1 லட்சமா அவளுக்கு வந்த வாழ்வு. சோ எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, டாக்டர் என்ஜினியர் இன்னும் என்னென்ன பேர்ல இல்லாம வந்தாங்க. நான் யாருக்கும் வாக்கப்படாம இந்த மனுஷருக்கு வாக்கப்பட்டு ஒரு சேலை இருக்க கூட இப்படின்னு பாத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. என்ன என் நிலைமை? நீங்க சேலை எடுத்தாச்சாக்கா?
நாங்க எடுக்கல, ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு கேட்டிருக்கு, வட்டிக்கு வாங்கியாச்சும் எடுப்போம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே கிறிஸ்துமஸ் வருது, ஜாம் ஜாம்னு கொண்டாடுவோம். எல்லாரும் சர்ச்சில் கழுத்து நிறைய செய்யணும், நல்ல விதவிதமான பட்டு சேலையும் கட்டிட்டு வருவாங்க. நம்ம மட்டும் ஏன் ஒண்ணு இல்லாம இருக்கணும்? நீனும் உனக்கு வேணும்னா சொல்லு, வாங்கி தாரேன்.
சரிக்கா, எங்க வீட்டுக்கார் வந்துருவாரு, பைசா கிடைச்சிச்சான்னு கேக்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னாருனாக்கா உங்களுக்கு போன் பண்றேக்கா.
கண்டிப்பா சண்டை போட்டாச்சு கேளு.
அப்படிதான்க்கா, விட மாட்டேன். சண்டை போட்டாதான் 4 பட்டு புடவையா எடுத்து தருவாரு. சரிக்கா, வந்தாலும் கேட்டுட்டு போன் பண்றேக்கா.
ஆ சரி.
காட்சி 5. இடம் தம்பியின் வீடு. பங்கு பெறுவோர் தம்பியின் மனைவி ரோசியக்கா.
உங்க வீட்டுக்காரோட அண்ணன் வீட்டுக்கு போனேன். அவைய அண்ணனுக்கு சம்பளமும் வரலையா, போனஸும் வரலையா. அவைய அண்ணி அப்படித்தான் அழுதுகிட்டு இருந்தா. அவ முகரைய பார்க்கணுமே, கடுகளி போட்டா கூட பொரிஞ்சிரும் போல இருக்கு. என்னை 50,000க்கு வாங்கி தர சொன்னா வட்டிக்கு நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். இன்னாதாரே அண்ணாதாரேன்னு ஏமாத்திருவேன்.
அப்படி சொல்லாதீங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க எங்கள் ஃபேமிலி மெம்பர். ஏதோ சின்ன பிரச்சனைனா நாங்கள் பேசாமல் இருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் தினமும் ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அவங்களும் நாங்களும் சீக்கிரமாக பேசுவோம். இந்த அவங்களுக்காக நாங்கள் தினமும் ஜெபிப்போம். அத்தானுக்கு சீக்கிரம் சேலரி போனஸ் எல்லாம் கிடைக்கணும், அவங்களும் இந்த கிறிஸ்துமஸை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு.
போ, நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது, நான் போயிட்டு வரேன்.
காட்சி 6. இடம் அண்ணனின் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணன், அண்ணனின் மனைவி.
சென்ட் நல்லாவே இல்லை, கொஞ்சம் இம்போர்ட்டடா வாங்கணும். இந்த கிறிஸ்துமஸ்க்கு நல்ல சென்டா வாங்கிட வேண்டியதான்.
ஆமா, சென்டா வாங்கி குவிங்க. இந்தா சம்பளம் 20,000 ரூபாய், இவ்வளவுதான் சம்பளம். வார இந்த சம்பளத்தை வச்சு சிக்கனமா செலவு பண்ண பாத்துக்க.
என்னங்க 20,000 ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவுதான்றீங்க?
பிறகு நான் பிச்சை எடுக்க தர முடியும்? கிறிஸ்துமஸ் தான் கொண்டாடுதோம், வேற எதுவும் கிடையாது பாத்துக்க.
இந்த பாருங்க, வருஷத்துல ஒரு நேரம் தான் கிறிஸ்துமஸ் வருது. இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுருங்க. இந்த 20,000 ரூபாய் என் பட்டு சேலைக்கே சரியா இருக்குங்க. நான் 15,000 ரூபாய்க்கு பட்டு சேலை பார்த்து வச்சிருக்கேங்க.
15,000 சேலை கேட்டேன், உனக்கு நான் கல்யாண நாளைக்கு கூட இப்படி சேலை வாங்கல. ஏன் நம்ம கல்யாணத்தன்னைக்கு கூட இப்படி சேலை எடுக்கல. நீ 15,000 சேலை கேட்டதுக்கு உனக்கு ஒண்ணும் பிறந்த நாள் கிடையாது, ஏசப்பாக்கு தான் பிறந்த நாள். அதை முதல்ல நினைச்சுக்க. பிறகு குடுக்கிற சம்பளத்தை வச்சு சிக்கனமா செலவு பண்ண கத்துக்க. அப்புறம் என் உசுரை எடுக்காம இரு.
இவ்வளவு நாளா நீங்க கொடுக்குற காசுல தானே குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். இப்ப இது கிறிஸ்துமஸ்ங்க. நான் பிளவுஸே 5,000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க் வச்சு பண்ணலான்னு இருக்கேன். சேலை ஒரு 15 ரூபாய் நீங்க கொடுத்த 20,000 ரூபாய் இதுக்கே சரியா போயிருங்க.
எவ்வளவு இவ்வளவு நாள் நான் குடுக்குற சம்பளத்தை வச்சு நீ செலவு பண்ணிட்டு தான் இருந்த. இப்ப எதுக்காக இப்படி பேசுற தெரியுமா? என் தம்பி பொண்டாட்டி பெயிண்ட் அடிச்சுட்டா நாம பெயிண்ட் அடிக்கணும், அவ பலகாரம் சுட்டுட்டா நாம பலகாரம் சுடணும், அவ பல்பு மாட்டிட்டா நாம பல்பு மாட்டணும். அதுக்கு தானே பிள்ளை இப்படி அலையுத நீ? காற்றை கட்டி அரைஞ்சிடும் பாத்துக்க.
ஆமாங்க, ஒண்ணு இல்லாம வந்தாலே எல்லாம் பண்ணுவேன். நான் ஏன் பண்ணக்கூடாது? நான் அப்படிதான் பண்ணுவேன். வீட்டுக்கு சீரியல் பல்பெல்லாம் மாட்ட வேண்டியது இருக்கு.
எவ்வளவு ஒத்தரவு கூட கிடையாது பாத்துக்க. சொல்றதை கேளு. கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் தான் கொண்டாடுதோம், வேற எதுவும் கிடையாது.
யார்கிட்டயாவது போய் ஒரு 50,000 ரூபாய் வட்டிக்காக வாங்கிட்டு வந்து தாங்குங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குங்க.
போ, நீயும் அந்த ரோசி அக்கா ரொம்ப க்ளோஸ்ல. ரோசி அக்காட்ட போய் ரோசி அக்காட்ட 50,000 வட்டிக்கு வாங்கி தர சொல்லி கேளு. ரோசி அக்கா கூரைய பிச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. போ.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் பாஸ்டர் சொல்லியிருக்கேங்க, முன்னாடி நின்னு பாட்டு படிக்கிறேன்னு. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு முன்னாடி நின்னு பாட்டு படிக்கும் போது தானங்க என் சேலையும் நகையும் எல்லாருக்கும் தெரியும். முன்னாடி நின்னாதானே தெரியும். உங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குங்க.
ஏ அப்பப்பப்பா, நீ அந்த 15,000 சேலை கட்டிக்கிட்டு சர்ச்சில் ஸ்டேஜ்ல முன்னாடி நீ பாட்டு படிக்க, அத சபையில உள்ள மக்கள் கேட்க விளங்கி போயிருமா? விளங்கி போயிரும். உன்னை கட்டின பாவத்துக்கு யார்ட்டையாவது வட்டிக்கு வாங்கி தந்து தொலைகிற என் தலை எழுத்து.
இப்ப யார் திருந்துனீங்களே, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
காட்சி 7. இடம் அண்ணனின் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணனின் மனைவி ரோசியக்கா.
என்ன பைசா எண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு? போனஸ் வந்துட்டா? பைசா கிடைச்சிட்டா?
எங்கக்கா கிடைச்சது? சம்பளத்தை தான் கொண்டு வந்து தந்திருக்காங்க.
அப்படியா? உங்க கொழுந்த பொண்டாட்டி வீட்டுல எல்லாம் பண்டம்லாம் பண்ணுன மாதிரி இருக்கு. எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோவா? இப்பதான் மாவு திரிச்சிட்டு போற வார வழியில பார்த்தேன்.
2 கிலோ தானக்கா, கவலை விடுங்க. நான் 4 கிலோ பண்ற பாருங்க. 4 கிலோ பண்ண முடியலன்னா ஆர்டர் பண்ணிட மாட்டேன்.
பண்ணணும், நீ அவளை விட மூத்தவளா, கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
ஆமாக்கா, கட்டாயம் பண்ணணும்க்கா. நான் சேலை பார்த்து வச்சுட்டேன், பட்டு சேலை 15,000 ரூபா.
பரவாயில்லையே, 15,000மா? அவ கூட 1500 ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கா. அவ கூட நீ ஒரு ஜீரோ போட்டா 15,000க்கு.
ஆமாக்கா, ஜீரோ ஒரு ஜீரோ போட்டா 15,000 ரூபா. நம்ம ஒண்ணும் அவளை விட கம்மி கிடையாதுக்கா. எல்லாத்துலயும் ஒசந்து தான் நிக்கணும். 4 படி கூட தான் இருக்கணும் வழியா ஒரு படி கூட குறையக்கூடாதுக்கா.
சரி, போயிட்டு வரேன்.
காட்சி 8. இடம் அண்ணனின் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணன், அண்ணனின் மனைவி.
எப்பா கிறிஸ்துமஸ்க்கு ஏதாச்சும் பாட்டு படிக்கணும். ஏ அப்பா என்ன தூசியா இருக்கு. கிறிஸ்துமஸ்க்கு மைக்ல ஸ்டேஜ்ல நின்று மைக்கு முன்னாடி ஒரு பாட்டு படிக்கணும். கீர்த்தி வந்து ஒரு பாட்டு எடுப்போம். பெத்தலையில் பிறந்தவரை, இது சுமாரா தான் இருக்கும். வேற என்ன படிக்கலாம்? பிறந்தார் பிறந்தார். இது நல்லா சூப்பரா இருக்கும். இந்த பாட்டையே பாடி பிராக்டிஸ் பண்ணிட வேண்டியதா. வாங்கங்க, இப்பதான் கீர்த்தனையில இருந்து ஒரு பாட்டு படிக்க ஒரு பாட்டு எடுத்துட்டு இருந்தாங்க.
ஏ பிள்ளை, நான் சொல்ற கதையை கேளு.
என்னங்க பைசா வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அதான் பைசா தான் கிடைக்கலையே பிள்ளை. எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தேன், யார்கிட்டயும் பைசா கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. நம்ம சீட்டுக்காரக்காட்டையும் கேட்டேன், அவங்களும் பைசா கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு வருஷம் பிள்ளை, அடுத்த வருஷம் உனக்கு 15,000, நான் 15,000 உனக்கு நான் 20,000 ரூபாய்க்கு செலவு வாங்கி தரேன், சரியா?
ஆமா, போன வருஷமும் இதே பாட்டு தாங்க படிச்சீங்க.
ஏ பிள்ளை, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கிட்டே மாட்டியா? கிறிஸ்துமஸ்னா என்னது? ஆடம்பரமா சேலையை கட்டிக்கிட்டு ஆடம்பரமா செலவு பண்றதா கிறிஸ்துமஸ்? சொல்லு சொல்லு பாப்போம்.
பைசா இல்லைங்க, அதனாலதான் இப்படி பேசுறீங்க. பைசா இருந்தா எல்லாரும் ஆடம்பரமா எடுக்கதான் செய்வாங்க. சும்மா இருங்க.
ஏ பிள்ளை, அதான் நான் சொல்றேன், பைசா இல்ல. அடுத்த வருஷம் உனக்கு நான் கிறிஸ்துமஸ்க்கு இதே மாதிரி உனக்கு அதை விட 20,000 உனக்கு நல்ல சேலையை உனக்கு எடுத்தாரேன். நீ சொல்றது புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறியே.
எனக்கு தெரியாதுங்க, யார்ட்டையா போய் பைசா வாங்கிட்டு வாங்க.
எப்பல இந்த மாதிரி நீ நினைச்ச மாதிரிலாம் ஆட முடியாது பாத்துக்க.
சும்மா இருந்துடுங்க, அங்க இருந்து கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
காட்சி 9. இடம் அண்ணனின் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணன், அண்ணனின் மனைவி.
ஏ வா, கிறிஸ்துமஸ்க்கு சர்ச்சுக்கு போவோம்.
சும்மா இருங்கங்க, நான் நினைச்ச சேலையும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல. சும்மா இருங்க,
ஏ பிள்ளை, கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு போகணும். போன வருஷம் உனக்கு ரோசா பூ கலர்ல ஒரு சேலை எடுத்து கொடுத்தல, அதை எடுத்து உடுத்துட்டு வா, அழகா இருக்கும் உனக்கு.
சும்மா இருங்கங்க. ரோசி அக்கா அங்க உட்கார்ந்துருப்பாங்க, நான் வருவேன்ட்டு. என்னால சேலை எடுக்காம அவங்க முன்னாடி எல்லாம் போய் நிக்க முடியாதுங்க.
ஏ பிள்ளை, சொல்றது கேளு பிள்ளை. ஏன் பிள்ளை நீ இப்படி இருக்க? கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு போவோம், நீ என்ன பிள்ளை பண்ற இப்படி நீ? சரி, நீ வர வேண்டாம் விடு, பிள்ளைங்களையாவது அனுப்பு, நான் பிள்ளைங்களை கூட்டு போயிட்டு வாரேன்.
எதுக்கு கூட்டு போனா? நான் வரலன்னா பிள்ளைங்களும் வராது. நான் தானே பெத்தேன், நீங்களா பெத்தீங்க?
ஷோ, சரி விடு, என் பைபிளையாவது கூட நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்.
நான் ஏன் எடுத்துடணும்? நீங்களும் போக கூடாது. நான் போனாதான் நீங்க போகணும், இல்லைன்னா போக கூடாது.
சோ, என்ன பிள்ளை நீ இப்படி இருக்க? சொல்றது ஒண்ணுமே உனக்கு புரிய மாட்டேங்குது. கிறிஸ்துமஸ் உன்னால பாரு, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு போக முடியல, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க முடியல. ஏன் பிள்ளை, ஆண்டவருடைய வார்த்தையை விட உனக்கு 15,000 ரூபாய் சேலை தான் முக்கியமா? சொல்லு நீ.
ஆமாங்க, எனக்கு அதுதான் முக்கியம். உங்க தம்பி பொண்டாட்டி முன்ன போய் மைக்ல அந்த பாட்டை படிக்கலாம், அந்த சேலையை உடுத்தலாம்னு நினைச்சேன். என் நினப்புலதான் மண்ணள்ளி தட்டிட்டீங்களே. இருங்க, நீங்களே இருங்க, நான் வரேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். எங்க அம்மா வீட்டுல எனக்கு எவ்வளவு சேலை எடுத்து விட்டாங்க தெரியுமா?
காட்சி 10.
இடம் அண்ணனின் வீடு. பங்கு பெறுவோர் அண்ணன், அண்ணனின் மனைவி, பாஸ்டர் அம்மா.
எவ்வளவு எந்திரிச்சு சாயா போடு.
சும்மா இருங்க.
கீர்த்தனா சிஸ்டர்,
வாங்க வாங்க பாஸ்டர்மா வாங்க.
வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பாஸ்டர்.
பாஸ்டர் ஏன் வரலையா?
அவங்க வெளியே போயிருக்காங்க. நீங்க கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு வரலையே, அதான் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
வர விடாம தானே ஆக்கிட்டாங்க. சேலை எடுத்தால ஒண்ணும் எடுத்தல, வர விடாம பண்ணிட்டாங்க.
எவ்வளவு எப்படி எதுக்கு நீ இப்படி போய் சொல்லுற பாஸ்டர் முன்னாடி? சிஸ்டர் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவ பிடிவாதத்தினால எனக்கு சம்பளம் 20,000 ரூபாய் தான், 50,000க்கு வட்டிக்கு வேணும் தாங்கன்னு சொல்றா, 15,000க்கு சேலை பார்த்திருக்கேன்னு சொல்றா. சொல்லுங்க, கிறிஸ்துமஸ்னா என்னது? கிறிஸ்துமஸ்னா குடில் போட்டா தான் உண்டா? ஸ்டார் வச்சா தான் உண்டா? பல்ப் மாட்டினா தான் உண்டா? சொல்லுங்க பாப்போம். கபோர்டு நிறைய சேலை வச்சிருக்கா, அதுல ஒண்ணு எடுத்து உடுத்துட்டு வான்னு சொல்றேன், வரமாட்டேன்னுட்டா.
ஒரு சேலைக்காகவா வரல சிஸ்டர்?
எடுத்தே தரல சிஸ்டர். நான் என்னெல்லாம் மனக்கோட்டை கட்டி வச்சது தெரியுமா?
ஒரு பாட்டெல்லாம் பாடுறேன்னு சொன்னீங்களே.
ஆமா சிஸ்டர், பாட்டெல்லாம் படிப்பேன்னு தான் சொன்னேன்.
சிஸ்டர் பாருங்க, கபோர்டு நிறைய சேலை வச்சிருக்கா, அதுல ஒரு நல்ல சேலை எடுத்து உடுத்துட்டு வரலாம்ல? சொல்லுங்க நீங்க அவளுக்கு.
நீங்க உலக காரியத்தை குறித்து இவ்வளவு கவலைப்படக்கூடாது சிஸ்டர். நம்ம வந்து இந்த விலை மதிக்க முடியாத ஆலய ஆராதனையை நீங்க அசட்டை பண்ணிட்டீங்க.
சிஸ்டர் சர்ச்சில் இவளுக்கு ஒரு 4 ஃப்ரெண்டு இருக்காங்க, அதுல அந்த ரோசி அக்கா ஒண்ணு, இன்னும் 3 பேர் இருக்காங்க. இவளுக்கும் என் தம்பி பொண்டாட்டிக்கும் ஆகாது. அவ முன்னாடி அந்த 15,000 சேலையை கட்டிக்கிட்டு முன்னாடி ஸ்டேஜ்ல முன்னாடி நின்று பாட்டு படிக்கணும். ஏன் சிஸ்டர் நீங்க சொல்லுங்க, அந்த 15,000 பட்டு சேலையை கட்டிட்டு பாட்டு படிச்ச பாட்டு தொண்டையில இருந்து வருமா? சொல்லுங்க
எல்லாரும் சந்தோஷமா கிறிஸ்துமஸ் ஆராதனையை கொண்டாடினாங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவ்வளவு சோகமா இருக்கீங்களே.
சிஸ்டர். மூத்தவா பாட்டு படிக்கிறதா டான்ஸ்ல இருந்தா, பையன் பாட்டு படிக்கிறதா இருந்தா, இவ பாட்டு படிக்கிறதா இருந்தது. பிள்ளைங்க எவ்வளவு ஆசையா இருந்தது. சொல்லுங்க, ஒரு 4 வசனத்தை எடுத்து சொல்லு,
அப்படிலாம் இல்லை சிஸ்டர், நம்ம 15,000 ரூபாய் சேலையை கட்டினாதான் ஆண்டவர் நம்மளை பார்ப்பார்னு கிடையாது.
சத்தமா சொல்லுங்க, காதுல உரைக்கட்டும். காதுள்ளவன் கேட்க கடவன் வசனமே சொல்லுது. இந்த மண்டை நீங்க சொல்றது இந்த மண்டைக்குள்ள ஏறட்டும். சொல்லுங்க சத்தமா.
நம்ம வந்து 15,000 ரூபாய் சேலையை கட்டினாதான் ஆண்டவர் நம்மளை பார்ப்பார்னு கிடையாது. ஆண்டவர் நம்ம உள்ளத்தை தான் பார்க்கிறாரு. நம்ம வந்து வேதத்துல இருந்து ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9-10 வசனம். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பட்ட வஸ்திரங்களினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். இல்ல நம்ம வேதத்துல பாக்குறோம், நம்ம நற்கிரியைகளின் வெளியே உள்ள அலங்காரத்தை ஆண்டவர் பார்க்கல, நம்ம வந்து நற்கிரியைகளினால் நம்மளை அலங்கரிக்கணும்னு சொல்லியிருக்கு. அது மாத்திரம் இல்ல, நம்ம 15,000 ரூபாய் சேலையை கட்டி நம்ம ஆலயத்துக்கு போனாலும் 4 பேர் பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த கடனை கட்டுறது நம்ம தான், கஷ்டப்படுறது நம்ம தான். அதனால நம்ம வந்து போதுமென்கின்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதனால நம்ம இருக்கிறவைகள் போதும்னு நினைக்கணும். அது மாத்திரம் இல்ல, நம்ம டெய்லி ஜெபிக்கணும். நமக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். அதனால ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடம் சொல்லும் போது அவர் கண்டிப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார். அந்த பெருக்கமான ஆண்டிலே ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்தை கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தருவார்.
சிஸ்டர், நாங்க ஆலய ஆராதனைக்கு வராம இருந்து தப்புதான். ஈவினிங் குடும்பமா வந்துடுறோம், சரியா?
கண்டிப்பா வாங்க எல்லாரும் குடும்பமா
என்னையும் மன்னிச்சிருங்க சிஸ்டர். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நல்ல ட்ரெஸ் போடுறது, வெடி வெடிக்கிறது, அதை செய்யணும் இதை செய்யணும், இதுதான் கிறிஸ்துமஸ் நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் கிடையாதுன்னு இந்த மண்டையில உரைக்கிற மாதிரி ரெண்டு வசனத்தை எடுத்து சொன்னீங்க சிஸ்டர். நானும் ஏசப்பட்ட மன்னிப்பு கேட்கணும், ஆண்டவரே நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு. அதனால ஈவினிங் ஆராதனைக்கு நாங்க குடும்பமா வந்துடுறோம் சிஸ்டர்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் சேர்ந்து வாங்க.
அதுல நான் பாட்டு படிப்பேன் சிஸ்டர்.
கண்டிப்பா ஜெபிப்போம் நம்ம.
ஏ கீர்த்தனா, நீ இவ்வளவு மாறுவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல கீர்த்தனா. ஏசப்பா சிஸ்டர், ஏசப்பா தான் உங்களை இங்க அனுப்பி இருக்கிறாங்க. நீங்க சொன்ன வசனங்கள் எல்லாம் உண்மையான வசனங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்ற வசனத்தின்படி உன்னை இந்த பொருளாசையில இருந்தும் ஏசப்பா தான் உன்னை விடுவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா நாங்க குடும்பமா வந்துருந்தோம் சிஸ்டர்.
நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த கிருபையான வேலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்படியாக ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே உமக்காக ஆலயத்துக்கு வந்து உம்மை தொழுது கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அண்ணனின் வீடு. அண்ணன், தம்பி, அண்ணனின் மனைவி. இடம் தம்பி வீடு. பங்கு பெறுவோர் அண்ணனின் மனைவி, தம்பியின் மனைவி, அண்ணன், தம்பி.
இன்னைக்கு மெசேஜ் நல்லா இருந்ததுலங்க.
ஆமாம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ வாங்க வாங்கக்கா.
Happy Christmas
happy கிறிஸ்மஸ்க்கா.
வாங்க அண்ணா.
தம்பி எப்படி இருக்கப்பா? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, உன்கிட்ட பேசி எவ்வளவு நாளாச்சுப்பா.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணா.
பாப்பாலாம் நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கா அண்ணா.
Happy Christmas.
Happy Christmas.
Revathi happy Christmas. தம்பி ஹாப்பி கிறிஸ்மஸ் பா.
Happy Christmas அண்ணா. என்னண்ணா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
உங்க அண்ணி ரொம்ப மாறிட்டாப்பா. அவதான் சொன்னா நம்ம ஸ்வீட் வாங்கிட்டு குழந்தை வீட்டுக்கு போயிட்டு வருவோம்னு சொன்னாப்பா. அதான் எல்லாரும் வந்தோம்ப்பா.
யார் வீட்டுலதான் பிரச்சனை இல்ல, எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா நாம தான் ஒற்றுமையா இருக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
ரொம்ப சர்ப்ரைஸா இருக்குக்கா.
இந்த ரோசியாக்காவே வந்துட்டாங்களே.
இப்ப நான் கேள்விப்பட்டேன், உடனே வந்துட்டேன். கண்ட சகோதரனிடம் அன்பு கூறாதவன் காணாத ஆண்டவர்கிட்ட எப்படி அன்பு கூற முடியும்?
ஏ ரோசியாக்கா வசனமெல்லாம் சொல்றாங்க.
நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து இந்த கிறிஸ்துமஸ கொண்டாட போறோம். Happy Christmas.